எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த தமிழ் மாதத்தில் வருகின்ற அமாவாசை பார்த்தீங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த அமாவாசை நாளாக அமைய போகுதுங்க. இந்த நாளில் நீங்கள் ஒரு மணி நேரம் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். அதற்கான காரணம் என்னன்னு தெரியுமாங்க? இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபடுவதன் மூலம் இதுவரையுமே நீங்கள் தடைப்பட்ட விஷயங்களுக்கு இனிதாக நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில் நீங்கள் எப்படி வழிபடணும், பித்ரோகளுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும்னு தெரியணுமாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? உங்களுக்கான தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே விரதம் இருப்பீங்க. மதிய இலையில சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குது இல்லைங்க. காகத்துக்கு உணவு வைத்த பின்னர் தான் இன்றைய தினத்தில் நீங்கள் சாப்பிடுவீங்கல்ல. அமாவாசையில் நீங்கள் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நம்ம முன்னோர்களுக்கு போய் சேருங்க. அவர்களுக்கு சேரக்கூடிய புண்ணியம் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நமக்கும் வந்து சேர்ந்துடல. நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சந்ததிக்கு வந்து வந்து சேரும்னு சொல்லலாம். இதே மறக்காம அமாவாசை தினத்துல திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபடுங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை நாளாக இருக்குது. முறையாக நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. கொடுக்கக்கூடிய விரதம் இருக்கக்கூடிய இந்த நாள்ல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியுமாங்க. வருடத்துல நீங்க எந்த வழிபாட்டை வேணும்னாலும் செய்யாம இருந்துடுங்க. ஆனா முன்னோர்களுக்காக நாம செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு மட்டும் செய்யாம இருக்கக்கூடாதுன்னு ஜோதிடத்துல கூட சொல்லியிருக்காங்களா. மதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் பார்த்தீங்கன்னா பிதுர்காரகனாக சொல்லக்கூடிய சூரியனுமே ஒன்றாக இணையக்கூடிய காலம்தான் இந்த அமாவாசை நாளாக அமையுது. இந்த தினத்துல நீங்க மறைந்த முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களுடைய ஆசையை நாம பெறும்போது பார்த்தீங்கன்னா நமது பாகிஸ்தானம் பார்த்தீங்கன்னா வலிமை பெறுமாங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா திருமண தடைன்னு, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கி கர்ம வினைகளுக்கு நாம பரிகாரம் தேடிக்கொள்ள ஒரு அதிசக்தி வாய்ந்த ஆனி அமாவாசையாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. நாம பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள்னு சொல்லலாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதத்தால புண்ணியமும் செல்வமும் நமக்கு கிடைக்குங்க. நம்முடைய வீடுமே பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுக்கணுங்க. காலை ஆறு முப்பது மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி கொடுக்க முடியலனா கூட சூரியன் மறைவதற்குள்ள நீங்க அமாவாசை தினத்துல தர்ப்பணம் கொடுத்துடுங்க. ராகு காலம், யமகண்டம் ஆகியவை பார்த்தீங்கன்னா தர்ப்பணத்துக்கு பொருந்தாதுங்க. மதிய வேளை வந்து தர்ப்பணத்துக்கு சிறந்த நேரமாக சொல்லுவாங்க. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம்னு மூன்று தலைமுறையுடைய பெயரை சொல்லி திதியும் தர்ப்பணம் கொடுக்கணுங்க.
அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் பித்ருக்கள்னு சொல்லப்படுகின்ற முன்னோர்களுக்கு பெற்றோர்களை முறையாக நீங்கள் வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு சென்றடையும்னு சொல்லலாம். அமாவாசை நாளில் நீங்கள் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கணவன் விரதம் இருக்கிறாருன்னு சாப்பிடாம இருக்கிறாருன்னு மனைவி நீங்கள் விரதம் இருக்காதீங்க. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலின்னு சொல்லுவாங்கல்ல, சுமங்கலிக ஒருபோது நீங்கள் விரதம் இருக்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமாங்க, மனைவியானவள் விரதம் இருக்காம சாப்பிடணுங்க. மட்டும் இல்லைங்க, அமாவாசை விரதனால நீங்கள் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக நீங்கள் சமைக்கும் நேரத்தில் உணவை நீங்கள் வெறும் வயிற்றுடன் சமைத்திடாதீங்க. காலை உணவை எடுத்துக்கொண்டு தான் சமைக்க வேண்டும்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் நீங்கள் காலையில் தர்ப்பணம் செய்யணும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டாங்க. பின்னர் நம்முடைய முன்னோருக்கு பிடித்தமான உணவை இலையில வச்சு அவர்களுடைய படங்களுக்கு நீங்கள் பூக்களிட்டு குடும்பத்தோடு வணங்கி வழிபடுங்க. பின்னர் நீங்கள் காகத்துக்கு சமைத்த உணவை அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வைத்து வழிபடுங்க. இதன் பின்னர் தாங்க இலையில உணவு சாப்பிடணுங்க. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது இன்றைய தினத்தில் உணவு வழங்கணும். இது இருப்பதிலே மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த நாளை நீங்கள் முன்னோரை நினைத்து செய்கிற எல்லா காரியங்களும் பார்த்தீங்கன்னா மும்மடங்கு பலன்களாக உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. மாலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவசியம் விளக்கேற்றி வழிபடணும். மீண்டுமே நீங்கள் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரித்து வழிபடணுங்க. அதே போல் அமாவாசை இரவில் நீங்கள் தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் முழுவதாக கொடுக்கணுங்க. மனைவி பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிடாம கொஞ்சம் கைப்பிடியாவது சாதம் சாப்பிடணுங்க. அப்போது தாங்க மாமனார் மாமியாருடைய ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு வாசலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க. அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருப்பவங்க வாசலை கோலம் போடாதீங்க, மாமிசமும் சாப்பிடாதீங்க, வெங்காயம் பூண்டு சாப்பிடாதீங்க. அன்றைய தினம் நீங்கள் யாரையும் கோபமாகவும் பேசாதீங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த ஆனி அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்த்துக்கோங்க. முன்னோரை வழிபட்ட பிறகே நீங்க தெய்வ வழிபாடுகளை தொடரணுங்க. அமாவாசை தினத்துல நீங்க வீட்டு வாசல்ல கோலம் போடுவதில்லை. கோலங்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாட்டுக்குரியதாக சொல்வதோடு மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருப்பதால நாம கோலம் போடக்கூடாதுங்க. முன்னோர்களை இழந்த அவர்களுடைய பிரிவால வாடக்கூடிய நாம இன்றைய தினத்துல தாங்க திதியோ தர்ப்பணமும் கொடுக்குறோம். அதனால் இன்றைய தினத்தில் நீங்கள் கோலம் போடுவதை தவிர்த்துக்கணும். அமாவாசை வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா காகத்துக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குதுன்னே சொல்லலாங்க. அன்று நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்த பின்னர் தான் சாப்பிட்டு பின்னர் நீங்கள் சாப்பிடணுங்க. நடைமுறையில் உள்ளதுன்னே இது சொல்லலாம். சனீஸ்வர பகவானுடைய வாகனம் தாங்க இந்த காகம். யமலோகத்தினுடைய வாசல்ல இருப்பதாகவும் யமனுடைய தூதுவன்னும் சொல்லப்படுவதால காகத்திற்கு நீங்கள் சாதம் வைத்தீங்கன்னா யமலோகத்துல வாழக்கூடிய உங்களுடைய முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசையை வழங்குவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை வழிபாட்டுல பார்த்தீங்கன்னா காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுது. ஏன்னு தெரியுமாங்க? அன்று நீங்க காகத்திற்கு சாதம் வைத்த பின்னர் தான், அது சாப்பிட்ட பின்னர் தான் நாம உணவை சாப்பிடுவோம். சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக காகமும் யமலோகத்தின் வாசல்ல பார்த்தீங்கன்னா இருப்பதாகவும் யமனினுடைய தூதுவனும் சொல்லப்படுதுங்க. காகத்துக்கு நீங்க சாதம் வைத்தால் யமலோகத்துல வாழக்கூடிய நம்முடைய முன்னோர்களும் பார்த்தீங்கன்னா அமைதியானது நமக்கு ஆசி வழங்குவாங்க. காகம் வந்து சாதத்தை எடுக்கலைன்னா முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக அர்த்தங்க. அமாவாசையில தங்களுக்கு வழங்கப்படக்கூடிய எள் தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு வாசலும் பித்ருக்கள் வந்து நின்று கொண்டிருப்பாங்களாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தை அமாவாசை சிறந்த நாளாக அமைவதை போல இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆனி அமாவாசை சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அன்று நீங்க கடல், ஆறுன்னு புண்ணிய நதிகள்ல நீர்நிலைகளுக்கு சென்று த இறந்த தாய் தந்தையர்களை நினைத்து திதி கொடுக்கணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திதி கொடுக்கும் நாளில் சூரிய வழிபாடு செய்வது ரொம்பவே அவசியம். இறந்தவர்களுடைய நாள் தேதி தெரியாதவங்க வருடத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அமாவாசையிலோ திதி கொடுக்க முடியாதவங்க கூட தை, ஆடி மற்றும் ஆனி மகாலய அமாவாசை தினங்களில் திதி கொடுத்தீங்கன்னா ஆண்டுதோறும் திதி கொடுத்த பலனை நீங்கள் பெற முடியுங்க. இந்த நாளை நீங்கள் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து பித்திருக்களுடைய தாகத்தை தீர்த்திடுங்க. இப்படி நீங்கள் செய்வதால் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி பேறு கிடைக்குங்க. எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இருந்தாலுமே இந்த அமாவாசை நாளை நம்ம காகத்திற்கு மட்டும் உணவு வைக்கிறோம். அதற்கு ஏன்னு தெரியுமாங்க? அதற்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காகம் வந்து கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருக்குதுங்க. இது தான் பூலோகத்துல நம்ம செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் போன்ற சீராத்த காரியங்களை பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதாக சொல்லப்படுது. காகம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக குப்பையில கிடைக்கும் பொருட்களையும் இறந்த எலி போன்றவற்றை சாப்பிடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நாம இலையில போட்டு வைக்கக்கூடிய உணவுகளோ சாப்பிடுறதில்ல. அதே போல கர்ம வினைகளால நாம எவ்வளவோ கீழான நிலையில இருந்தாலுமே அவற்றை நீக்கி வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கும் நிலையை கொடுக்கக்கூடியது என்பதால காகத்திற்கு அமாவாசைனால உணவு வைக்கப்படுதாங்க. அமாவாசை நாள்ல நாம முன்னோர்கள் சனீஸ்வர பகவானின் வாகனமாக இருக்கக்கூடிய காகத்திற்கு வந்து படைக்கக்கூடிய உணவுகளை நம்முடைய முன்னோர்கள் சாப்பிடுவதாக சொல்லப்படுது. நமக்கு நல்ல நேரம் இருந்தாலுமே காகங்கள் நாம் வைக்கும் உணவுகளை உடனடியாக சாப்பிட்டு விடும். ஒருவேளை நமக்கு நேரம் சரியில்லைன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட கர்மாக்கள் அதிகம் உள்ளதுன்னு எடுத்துக்கலாம். காகங்கள் சற்று யோசித்து தாங்க தாமதமாக நாம் வைக்கக்கூடிய உணவை எடுத்துக்குமாங்க. சில நேரங்கள் காகம் பார்த்தீங்கன்னா நாம் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம செல்வது கூட இருக்குது. சனீஸ்வரர் மற்றும் முன்னோர்களின் வடிவமாக காகங்கள் பார்க்கப்படுவதால காகம் கரைவதற்கு தலையில தட்டுவதுன்னு அதற்கேற்ற பலன்கள் நிறைய இருக்குதுங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா காகங்கள் வழியாக தான் சில விஷயங்களை நமக்கு உணர்த்துறாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.